ஈராக்கில் எண்ணெய் ஆலையில் பயங்கர தீ விபத்து. நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரை காவு வாங்கிய குவைத் தீ விபத்துக்கு மின்கசிவே காரணம், தீயணைப்புத்துறை தகவல். தைவான் எல்லைக்குள் பறந்த சீன விமானங்களால் போர் பதற்றம். செங்கடலில் கிரீஸ் சரக்கு கப்பல் மீது வெடிகுண்டு தாக்குதல், ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அட்டூழியம். லிபியாவிலிருந்து வங்கதேசம் திரும்பிய அகதிகள். கால் போன போக்கிலே ஜி செவன் மாநாட்டில் ஜோ பைடன் அலப்பறைகள். இத்தாலி பாராளுமன்றத்தில் வெடித்த சண்டை, வீல் சேரில் மீட்கப்பட்ட எம்பி. கத்தார் விமானத்தில் ஏசி பழுது, வியர்வையால் நனைந்ததால் மேலாடைகளை கலட்டிய பயணிகள். தனது பாலிய கால நினைவுகளை நினைவு கூர்ந்த பிரதமர் ரிஷி சுனக். கால் போன போக்கிலே ஜி செவன் மாநாட்டில் ஜோ பைடன் அலப்பறைகள், வைரலாகும் video. America, Japan, Canada, Germany, France, Italy, England உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கிய ஜி செவன் கூட்டமைப்பின் ஐம்பதாவது உச்சி மாநாடு இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை இத்தாலியில் உள்ள அபுலியாவில் வைத்து நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் அவர் இத்தாலி சென்றிருக்கின்றார். இத்தாலியில் குழுமத் தொடங்கியுள்ள உலக தலைவர்களை அந்நாட்டு பிரதமர் ஜார்ஜியா மெலோனி இந்திய முறையில் நமஸ்தே சொல்லி வரவேற்கும் வீடியோ வைரலாகி இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த மாநாட்டில் பங்கேற்க இத்தாலி வந்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் செய்யும் செயல்கள் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. ஜி செவன் நாடுகளின் சக தலைவர்களான கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, இத்தாலி பிரதமர் மெலோனி, பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், பிரான்ஸ் பிரதமர் இம்மானுவேல் மேக்ரோன் ஆகியோருடன் நடந்து செல்லும்போது அவர்களை விட்டு தனியாக பிரிந்து கால் போன போக்கில் ஜோ பைடன் உலாவி இருக்கின்றார். பின்னர் அவரை இத்தாலி பிரதமர் மெலோனி மீண்டும் அனைவரும் இருக்கும் இடத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றார். முன்னதாக தன்னை வரவேற்ற மெலோனிக்கு பைடன் வினோதமான முறையில் வணக்கம் வைத்த வீடியோ வைரலான நிலையில் தற்பொழுது கால் போன போக்கில் பைடன் உலாவும் வீடியோ வைரலாகி வருகிறது. கத்தார் விமானத்தில் ஏசி பழுது, வியர்வையால் நனைந்ததால் மேலாடைகளை கலற்றிய பயணிகள். கிரீஸ் நாட்டின் ஏதேன்ஸ் நகரிலிருந்து கத்தாரின் தோகாவுக்கு கத்தார் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் எழுநூத்தி எழுபத்தி ஏழு விமானம் புறப்பட தயாராக இருந்தது. அப்போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏசி வேலை செய்யவில்லை. கிரீஸ் நாட்டில் தற்பொழுது முப்பத்தி நான்கு டிகிரி வெயில் சுட்டெரிக்கிறது. சுமார் மூன்று மணி நேரம் பயணிகள் விமானத்துக்குள்ளேயே அமர்ந்திருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. முப்பத்தி நான்கு டிகிரி வெயில் காரணமாக விமானத்துக்குள் வெப்பநிலை அதிக அளவில் தாக்கியிருக்கின்றது. இதனால் பயணிகள் வியர்வையால் நனைந்திருக்கின்றனர். பெரும்பாலான பயணிகள், குறிப்பாக ஆண் பயணிகள், தங்களது மேலாடையை கலற்றியிருக்கின்றனர். தங்கள் மீது வழிந்தோடும் வியர்வையை சட்டையால் துடைத்திருக்கின்றனர். அதே வேளையில் சில பெண்கள் பயணிகள் அதிக வியர்வை காரணமாக மயக்கமடைந்திருக்கின்றனர். இதனால் அருகில் இருந்த மற்ற பயணிகள் காற்று வீசி அவர்களுக்கு உதவி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு விமானத்திலிருந்து பயணிகள் தரையிறக்கப்பட்டனர். இவ்வளவு அவதிப்பட்ட அவர்களுக்கு ஒரு கப் தண்ணீரும் சிறு குளிர்பானம் மட்டுமே வழங்கப்பட்டதாக ஆதங்கம் தெரிவித்திருக்கின்றனர்.
சுமார் பதினாறு மணி நேர கால தாமதத்துக்கு பிறகு மாற்று விமானம் மூலம் பயணிகள் தோகா சென்றடைந்திருக்கின்றனர். ஈராக்கில் எண்ணெய் ஆலையில் பயங்கர தீ விபத்து. ஈராக்கின் வடக்கு பிராந்தியமான எர்பில் நகரில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்று செயல்படுகிறது. தனியாருக்கு சொந்தமான இந்த ஆலை வழக்கம் போல் இயங்கியதாகவும் அப்பொழுது அந்த ஆலையின் பாய்லர் திடீரென வெடித்து சிதறியிருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட தீ மளமளவென மற்ற பகுதிகளுக்கும் வேகமாக பரவியிருக்கின்றது. எனவே அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்திருக்கின்றது. இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்து சென்று தண்ணீரை பீச்சி அடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சில மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த தீ விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். மேலும் பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கின்றது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரை காவு வாங்கிய குவைத் தீ விபத்துக்கு மின்கசிவே காரணம், தீயணைப்புத்துறை தகவல். குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நாற்பத்தி ஐந்து இந்தியர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். அந்த கட்டடத்தில் சமையல் செய்தபோது ஏற்பட்ட தீ விபத்து தான் இந்த துயருக்கு காரணம் என முதலில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் விபத்துக்கான உண்மையான காரணம் குறித்து தீயணைப்புத் துறையினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். இதில் கட்டடத்தில் ஏற்பட்ட மின்கசிவை தீ விபத்துக்கு காரணம் என தீயணைப்புத் துறையினர் நேற்று தெரிவித்திருக்கின்றனர். அந்த கட்டடத்தை ஆய்வு செய்தும் களத்தில் பரிசோதனை செய்தும் கிடைத்த தகவலின்படி இந்த முடிவுக்கு வந்திருப்பதாக தீயணைப்புத் துறையினர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கின்றனர். செங்கடலில் கிரீஸ் சரக்கு கப்பல் மீது வெடிகுண்டு தாக்குதல், ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அட்டூழியம். Israel hamas இடையேயான போர் ஒன்பது மாதங்களாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் யேமனைச் சேர்ந்த ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக செல்லும் Israel மற்றும் அந்த நாட்டுடன் தொடர்புடைய சரக்கு கப்பல்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் யேமன் நாட்டுக்கு அருகே செங்கடலில் சென்று கொண்டிருந்த கிரீஸ் நாட்டுக்கு சொந்தமான சரக்கு கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் நேற்று தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ஆளில்லா படகை சரக்கு கப்பல் மீது மோத செய்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த வெடிகுண்டு தாக்குதலில் சரக்கு கப்பலுக்கு என்ன ஆனது, அதில் உள்ள மாலுமிகளின் கதி என்ன என்கிற தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. தனது பாலிய கால நினைவுகளை நினைவு கூர்ந்த பிரதமர் ரிஷி சுனக் தனது சிறுவயதில் நிறைய விஷயங்களை தான் இழந்துள்ளதாக பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் பிரித்தானியாவில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே பிரதமர் ரிஷி சுனக் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது எப்போதாவது ஏதாவது இல்லாமல் நீங்கள் இருந்திருக்கின்றீர்களா என ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ரிஷி சுனக், நான் சிறுவயதாக இருந்தபோது எனது பெற்றோர்கள் பிரித்தானியாவுக்கு இடம்பெயர்ந்தனர். கடின உழைப்போடும் மதிப்புடனும் தாம் வளர்க்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
சிறுவயதில் எது இல்லாமல் போனது, எவற்றையெல்லாம் தியாகம் செய்தீர்கள் என எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரித்தானிய பிரதமர் தாம் சிறுவயதில் நிறைய தியாகம் செய்துள்ளதாகவும் சிறுவயதில் அனுபவிக்க வேண்டிய சிறு சிறு விடயங்களை கூட தாம் தியாகம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உதாரணமாக ஸ்கை டிவி கூட தாம் பார்க்கவில்லை எனவும் தாம் படிக்க வேண்டும் என்பதை அவரது பெற்றோர் விரும்பியதாகவும் பிரதமர் ரிஷி சுனக் இதன்போது தெரிவித்துள்ளார். லிபியாவிலிருந்து வங்கதேசம் திரும்பிய அகதிகள். ஆப்பிரிக்க நாடான லிபியாவில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்படுகின்றன. மேலும் கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏராளமானோர் அங்கிருந்து கடல் வழியாக சென்று ஐரோப்பிய நாடுகளில் குடியேறுகின்றனர். இந்த நிலையில் வங்கதேசத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் லிபியாவில் அகதிகளாக உள்ளனர். எனவே தங்களை மீட்க கோரிய அவர்கள் இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பிடம் கோரிக்கை விடுத்தனர். எனவே அவர்களை மீட்பதற்கான முயற்சி நடைபெற்று வந்தது. அதன்படி லிபியாவில் தங்கியிருந்த நூற்றி அறுபத்தி மூன்று அகதிகள் சிறப்பு விமானம் மூலம் வங்கதேசம் திரும்பியிருக்கின்றனர். இந்த அமைப்பானது இதுவரை லிபியாவில் தங்கியிருந்த சுமார் எண்பதாயிரம் அகதிகள் தங்களது தாயகம் திரும்ப உதவி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தாலி பாராளுமன்றத்தில் வெடித்த சண்டை, வீல் சேரில் மீட்கப்பட்ட எம்பி, பரபரப்பு வீடியோ. ஜி செவன் மாநாடு இன்று இத்தாலியில் வைத்து நடைபெறவுள்ளதால் இந்திய பிரதமர் மோடி உட்பட ஜி டுவெண்டி நாடுகளின் தலைவர்கள் இத்தாலியில் குழுமத் தொடங்கியிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் இத்தாலி பாராளுமன்றத்தில் எம்பிக்களிடையே கைகலப்பு ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. நேற்று முன்தினம் இத்தாலி பாராளுமன்ற கீழ் சபையில் இத்தாலியில் உள்ள பிராந்தியங்களுக்கு அதிக சுயாட்சி அளிக்கும் மசோதா மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமர் ஜோர்ஜியா மெலோனியின் ஆளும் வலதுசாரி கூட்டமைப்பு கொண்டு வந்த இந்த மசோதாவை எதிர்க்கட்சியான ஃபைவ் ஸ்டார் இயக்கம் கடுமையாக எதிர்த்திருக்கின்றது. மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பாராளுமன்றத்தில் ஃபைவ் ஸ்டார் இயக்க எம்பி லியோனார்டோ டோனோ பிராந்திய விவகாரங்கள் துறை அமைச்சர் ராபர்டோ கால்டரோலி அமர்ந்திருக்கும் இடத்துக்கு நடந்து சென்று அவரது முகத்தில் இத்தாலிய கொடியை வீசியிருக்கின்றனர். இதனால் ஆளும் வலதுசாரி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் லீக் மற்றும் பிரதர்ஸ் ஆஃப் இத்தாலி கட்சி பிரதிநிதிகள் டோனோவிடம் விரைந்து சென்று அவரை பிடித்து இழுத்திருக்கின்றனர். இதனால் ஏற்பட்ட கைகலப்பிலிருந்து டோனோவை காப்பாற்ற காவலர்கள் படாத பாடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து காயமடைந்த டோனோ அவையிலிருந்து வீல் சேரில் வெளியே அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றனர். இதுகுறித்து டோனோ ஊடகங்களுக்கு குறிப்பிடுகையில், என்னை அவர்கள் பலமுறை உதைத்தனர். எனது மார்பில் வலுவாக ஒரு உதை விழுந்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டது என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து அந்த மசோதா நிறைவேற்றப்படாமல் நிலுவையில் காணப்படுகின்றது. விரைவில் அதன் மீது மறு வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே பாராளுமன்றத்தில் நடந்த கைகலப்பு தொடர்பான வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. தைவான் எல்லைக்குள் பறந்த சீன விமானங்களால் போர் பதற்றம். தைவான் எல்லைக்குள் பறந்த சீன விமானங்களால் அங்கு போர் பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. சீனாவின் இந்த ஆத்திரமூட்டும் செயலுக்கு தைவான் அதிபர் லாய் சிங்தே கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார்.
சீனாவின் கட்டுப்பாட்டிலிருந்த தைவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தனிநாடாக பிரிந்திருக்கின்றது. ஆனால் தைவானை இன்னும் தங்களது ஒருங்கிணைந்த பகுதி என சீனா கூறி வருகிறது. மேலும் அதனை மீண்டும் தங்களுடன் இணைக்கவும் சீனா துடித்து வருகிறது. எனவே தைவானுடன் தூதரகம், வணிகம் என எந்தவித உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என சீனா மற்ற நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அதனை பொருட்படுத்தாத அமெரிக்கா தனது நாட்டின் பிரதிநிதிகளை தைவானுக்கு அனுப்பியிருக்கின்றது. இது சீனாவின் கோபத்தை மேலும் அதிகரித்திருக்கின்றது. இதனால் தைவான் எல்லையில் அவ்வப்போது போர் பயிற்சி நடத்தி பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதே சமயம் தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்க தயார் என தைவானும் அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த மாதம் தைவானில் அதிபர் தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் சீனா ஆதரவு பெற்ற ஹாவ்யேஹி மற்றும் ஆளும் கட்சி சார்பில் லாய் சிங்தே ஆகியோர் போட்டியிட்டனர். எனினும் ஆளும் கட்சியை மீண்டும் வெற்றி பெற்று லாய் சிங்தே அதிபராக பதவியேற்றுள்ளார். இதனை அடுத்து தைவான் எல்லையில் சீனா மீண்டும் போர் பதற்றத்தை அதிகரித்திருக்கின்றது. அதன்படி கடந்த ஒரு நாளில் தைவான் எல்லையில் ஏழு போர்க்கப்பல்கள் மற்றும் இருபத்தி மூன்று போர் விமானங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அவை தைவான் எல்லையில் பல்வேறு போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றன. அவற்றில் பத்தொன்பது விமானங்கள் இரு நாடுகளின் எல்லையை தாண்டி தைவானுக்குள் பறந்து சென்றதாக இராணுவ அமைச்சகம் குறிப்பிட்டிருக்கின்றது. சீனாவின் இந்த ஆத்திரமூட்டும் செயலுக்கு தைவான் அதிபர் லாய் சிங்தே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.